பக்திவனம் அன்பர்களுக்கு மார்கழி மாதம் 17ஆம் நாள் புது வருடத்தின் முதல் நாளில் திருவெம்பாவை பாடலானது இறைவனின் எல்லையற்ற தன்மையையும் அவனது அருளையும் மிக அழகாக பேசுகிறது. சிவந்த கண்களைக் கொண்ட திருமாலிடமும் நான்கு முகங்களைக் கொண்ட பிரம்மனிடமும் மற்ற தேவர்களிடமும் கூட இல்லாத ஒரு பேரானந்தத்தை இறைவன் நமக்கு அளித்துள்ளான். மனம் வீசும் கூந்தலை உடைய நம் அன்னை உமையவள் நம்மிடம் எங்கும் நிறைந்து நின்று நாம் உய்யும் பொருட்டு இந்த அருளை வாரி வழங்குகிறாள். தெளிந்த அலைகள் அலைகளை உடைய கங்கையை சிரசில் சூடி உமையவளை தன் உடலின் ஒரு பாகமாகக் கொண்டவன் இறைவன். பிறப்பு இல்லாதவன், தூய்மையானவன், நந்தியை வாகனமாகக் கொண்டவன், தேவர்களுக்கெல்லாம் தேவனான அந்த பரம்பொருளின் திருவடிகளை வணங்கி இந்த புத்தாண்டு விடியலில் நற்பேறுகளைப் பெறுவோம் தோழிகளே என மாணிக்கவாசகர் அழைக்கிறார். இந்த 2026ஆம் ஆண்டு நம் அனைவருக்கும் சொல்லொணாத் துயரங்கள் நீங்கி பேரானந்தம் கிடைக்கட்டும். ஓம் நம சிவாய.